பார்த்து கொள்ள துப்பு இல்லை. மாடு மேய்க்கும் பையன் கூட இப்படி பேச மாட்டான். ராமதாஸ் காட்டம். ஐயாவுக்கு ஏதாவது ஆனால் தொலைத்து விடுவேன் என அன்புமணி பேசியதற்கு ராமதாஸ் பதிலடி கொடுத்துள்ளார். மாடு மேய்க்கும் பையன் கூட இப்படி ஒரு பேச்சை பேச மாட்டான். அன்புமணிக்கு தலைமை பண்பு இல்லை. அது இன்று முற்றி போய்விட்டது என ராமதாஸ் விமர்சித்துள்ளார். பாமக நிறுவனர் ராமதாஸ் அண்மையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றார். அப்போது மருத்துவமனைக்கு சென்ற பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஐசியூவில் இருப்பதால் பார்க்க முடியவில்லை, ராமதாஸ் நலமாக உள்ளார் என தெரிவித்தார். அதே சமயம் முதல்வர் ஸ்டாலின், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட தலைவர்களும் பலரும் ராமதாஸை நேரில் சந்தித்து நலம் விசாரித்தனர். இதனையடுத்து கூட்டம் ஒன்றில் பேசிய அன்புமணி, ஐயாவுடைய செக்கப் சென்றதை சில பேர் தொடர்பு கொண்டு ஐயாவிற்கு உடம்பு சரியில்லை வந்து பாருங்க என்று வலியுறுத்தினார்கள். இதெல்லாம் என்ன அசிங்கமாக இருக்குது. ஐயாவிற்கு 87 வயதில் காலில் ஆன்ஜியோ செய்துள்ளார்கள். யார் யாரோ வந்து பார்க்கிறார்கள். இது என்ன எக்ஸிபிஷனா? நான் இருக்கும்போது காரிடர் கூட வரமாட்டாங்க, தூங்க விட மாட்டாங்க. ஐயாவுக்கு ஏதாவது ஆனால் தொலைச்சி போடுவேன், சும்மா விடமாட்டேன், கோபத்தில் இருக்கேன், ஐயாவை வைத்து ட்ராமா பண்ணிட்டு இருக்கீங்களா என ஆவேசமாக பேசினார். இதனையடுத்து சிகிச்சை முடிந்து ராமதாஸ் நலமுடன் டிஸ்சார்ஜ் ஆகி வீடு திரும்பியுள்ளார். இந்த நிலையில் செய்தியாளர் சந்தித்து பேசிய ராமதாஸ், ஐயாவுக்கு ஏதாவது ஆனால் தொலைத்து விடுவேன் என அன்புமணி பேசியதற்கு பதிலடி கொடுத்துள்ளார். மருத்துவர் ஐயா நல்லா இருக்கிறார், மருத்துவமனைக்கு பரிசோதனைக்கு சென்றிருக்கிறார். இது திட்டமிட்டதுதான். ஒரு வாரத்திற்கு முன்பு இதனை உறுதிப்படுத்திக் கொண்டு பரிசோதனை செய்து நல்லா இருக்கிறார். ஆனால் அவருடன் இருக்கும் சில பேர் ஐயாவுக்கு உடல்நிலை சரியில்லை வந்து பாருங்க என்று சொல்வதெல்லாம் அசிங்கமாக இருக்கிறது. ஐயாவை வைத்து நாடகம் ஆடிட்டு இருக்காங்க என்றெல்லாம் அன்புமணி பேசினார். ஐயாவை பார்த்து கொள்ள துப்பி இல்லை. படிக்காத மாடு மேய்க்கும் பையன் கூட இப்படி ஒரு பேச்சு பேச மாட்டான். அன்புமணிக்கு தலைமை பண்பு இல்லை. அது இன்று முற்றி போய்விட்டது. நோய் தொற்றும் அளவுக்கு நான் வியாதியில் இல்லை என ராமதாஸ் விமர்சித்துள்ளார். மேலும் பேசிய அவர், மருத்துவமனையில் நான் ஐசியூ வார்டுக்கு செல்லவில்லை. அரசியல் பாகுபாடு இன்றி பலர் என்னிடம் நலம் விசாரித்தனர். மருத்துவமனையில் இருந்தபொழுது என்னை தலைவர்கள் வந்து சந்தித்தது மகிழ்ச்சியாக இருந்தது. ஒரு கட்சி மட்டும்தான் நலம் விசாரிக்கவில்லை, அது புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி என தெரிவித்துள்ளார்.